Hello friends, welcome back to L to L recipes. இந்த வீடியோவில் பூண்டு வெந்தயக்கீரை கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெந்தயக்கீரையை ஃப்ரெஷ்ஷாக ஒரு கட்டு அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த கீரையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கீரையை நம்ம பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் இந்த டைப்பில் செஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு பத்து பல் உரிச்ச பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வாணல்லே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, சீரகம் பொரிஞ்சு வந்ததும் இருபது பல் அளவுக்கு சின்னதாக கட் பண்ண பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு நம்ம பூண்டு தான் ஃப்ளேவர் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் நமக்கு ஃப்ளேவர் நல்லா வரும். பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கப் அளவுக்கு சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வர அளவுக்கு வதங்கிக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு சின்னதாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்த பிறகு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. காரம் விரும்பி சாப்பிட்றவங்க ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கின பிறகு நம்ம கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கொதிக்கட்டும். இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிச்சிட்ருக்கட்டும். இதுக்கு நடுவில் நம்ம சின்ன மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன், எள் வெள்ளை எள் ரெண்டு ஸ்பூன், இது எல்லாத்தையும் நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி வச்ச விழுதை கொதிச்சிட்ருக்க மசாலாவில் கலந்து விட்டுக்கலாம். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு மிக்சி ஜாரையும் அலசி இதிலே ஊற்றிக்கலாம். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த டைமில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையை இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி நம்ம ரைஸ் கூட, சப்பாத்தி, பூரி, நான் கூடலாம் சேர்த்து சாப்பிட பார்த்து ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இதை கண்டிப்பாக எல்லோரும் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வெந்தயக்கீரையை நம்ம தனியாக சமைச்சு சாப்பிட பார்த்து ஒரு சிறு கசப்பு தன்மை இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு அந்த கசப்பு தன்மை தெரியாமல் இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நார்த் இண்டியன் ரெசிபி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.